அனைவருக்கும் வணக்கம். 2 ஏக்கர் 40 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னா பழனி பாப்பம்பட்டி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 2 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. இந்த பூமியில் 50 தென்னை மரம் காப்பு மரமாக இருக்குதுங்க. மீதி பூரா எம்டி லேண்டு தானுங்க. கிணறு வந்து பங்கு கிணறுங்க. பஸ் ரூட்டு மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. நல்ல தார் ரோடு முகப்புலேயே அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல தண்ணி வளமுள்ள பூமிங்க இது. இந்த பூமியில் ஒரு பட்டுப்பூச்சி செட்டு இருக்குதுங்க. இதோட மொத்த விலை 92 லட்சம் சொல்கிறாங்க. குறைத்து பேசிக்கலாங்க. நல்ல பஸ் ரூட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. தென்னை மரமெல்லாம் சூப்பரான காப்பில் இருக்குதுங்க. இந்த பூமியை பற்றிய தகவல் எதுவும் வேணும்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.